தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறைவசனங்கள் 5 முதல் 10 முடிய. அக்காலத்தில் திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்தி மரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வாரல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைதான் செய்தோம் என சொல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 27ஆம் வாரம் அக்டோபர் 5ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாத்துக்கும் சூப்பராக புரிகிற மாதிரி ஒரு விஷயத்தை சிம்பிளாகவே சொல்லிட்டார். இதுக்கு மேலே ஈஸியாக நமக்கு யாரும் புரிய வைக்க முடியாது. ஒன்று என்னது? நம்பிக்கை மிகுதியாக்குங்க ஆண்டவர். ஏன்னா இப்போ நம்ம நிறைய பேர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கோம். ஸோ நம்பிக்கையை ஏற்றுறதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு? ஒன்றும் இல்லை, நீ முழு நம்பிக்கையோட ஒரு, அதுவும் கடுகளவு நம்பிக்கை, கொஞ்சம் ஒரு நம்பிக்கை ஏசப்பா மேலே கொஞ்சோண்டு நம்பிக்கை வச்சு ஒரு காட்டு அத்தி மரத்தை நீ போய் வேரோட போய் கடலில் வேரூன்றி நில்லுன்னு சொன்னால் அது நடக்குமா? ஓகேங்களா? அந்த அளவுக்கு கடவுள் மேலே நம்ம வச்சிருக்க நம்பிக்கைக்கு பவர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பாருங்களேன், ஏசப்பா என்ன சொல்கிறாரு? நாம் என்ன பண்ணக்கூடாதான்? சே, நான் இவ்வளோ ஹெல்ப் ஏசப்பாவுக்கு பண்ணியிருக்கேன், அவர் அப்போ எனக்கு என்ன நல்லா பார்த்துக்குவார் அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்? ஏன்னா அது நம்ம கடமை. ஏசப்பாவை பற்றி மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டியது நமது கடமை. ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. எல்லா இடத்துலையும் உண்மையை பேச வேண்டியது நம்முடைய கடமை. ஸோ நம்ம கடமையை தான் செஞ்சோம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர ரொம்ப பலனை எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா கடவுள் நமக்கு ஏற்ற பலனை அவர் கொடுப்பார். ஏன்னா நாம அவருடைய மக்கள். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.